அதிமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் செய்தியாளர் சந்திப்பின் போது விஜய் கூட்டணிக்கு வந்தால் Eps பாஜகவை கழற்றி விடுவார் என்று அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து தொலைபேசி வாயிலாக தமிழையே நம்மிடையே தனது கருத்துக்களை பதிவு செய்ய இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் லட்சுமி சுப்பிரமணியம். மேம் வணக்கம். இப்போ டிடிவி தினகரன் ஒரு கருத்து, முக்கியமான ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கார்.
வணக்கம்.
அதாவது விஜய் கூட்டணிக்கு வந்தால் Eps பாஜகவையும் கழட்டிவிட தயாராயிடுவார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கருத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்?
பாஜகவை வந்து கூட்டணியிலிருந்து விலக்கி என்டிஏவிலிருந்து அவர் வெளியில வராரோ இல்லையோ, அதிமுக வந்து புதிதாக வந்த ஒரு நடிகர், அவருடைய அவருக்கு என்ன ஓட் பேங்க் இருக்கு, எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஓட் பேங்க் இருக்கு, இல்லை வீக்கான ஓட் பேங்க் இருக்கா, இல்லை அவர் வெறும் அவருக்கு இருக்கிறது கல்ட் ஃபாலோயிங் தானா, இல்லை காடர் ஃபாலோயிங்கா, இது எதுவுமே தெரியாம அதிமுக ஒரு புதிதாக வந்த ஒரு நடிகரை நம்பி அவர் எலெக்ஷனை ஜெயிக்கணும்னு நினைக்கிறது வந்து ரொம்ப அபத்தமா இருக்கு. எம்ஜிஆர் தொடங்கி ஜெயலலிதாவால் வளர்க்கப்பட்டது. இன்னைக்கு எம்ஜிஆருக்கு இருக்க, அன்றைக்கு எம்ஜிஆருக்கு இருந்த அளவு ஒரு ஃபேன் ஃபாலோயிங்கோ அல்ல ஒரு காடர் ஃபாலோயிங்கோ இன்னைக்கு இருக்கக்கூடிய விஜய்க்கு இருக்குமான்னு யாருக்கும் தெரியல. நமக்கு தெரிந்தது இப்ப அவருக்கு வரக்கூடிய கூட்டம், அந்த கூட்டத்திற்கு பிறகு இப்ப கரூர்ல நடந்த ஸ்டாம்பீடு, அதற்கப்புறம் அவங்க தலைவர்கள் யாருமே வெளியில வரல, இது வரைக்கும் யாரும் யார்கிட்டையும் பேசவும் இல்லை. அது மட்டும்தான் தெரியும் வெளிப்படையாக. அவருக்கு உண்மையிலே வாக்கு வங்கி இருக்கா இல்லையான்னு தெரியல. இந்த சூழல்ல அதிமுக வந்து விஜயை நம்பி வெற்றி பெற்று விட முடியும் அப்படின்னு நினைக்கிறதே ரொம்ப அபத்தம். அதை தான் குறிப்பிட்டு பேசியிருக்கார் தினகரன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை விஜய் கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா விஜய்க்கு வந்து அரசியலுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒண்ணு, ஆஹ் இதற்கு பிறகு அமைதியாக இருக்க வேண்டும், அல்லது திமுக அரசாங்கம் அல்லது தமிழ்நாட்டில் அவர் மீது பாயக்கூடிய நடவடிக்கைகளுக்கு எதிராக தன்னை காப்பாற்றிக் கொள்ளணும் அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி அதிமுக கூட்டணியில சரணடையணும். அந்த கூட்டணியில பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அதிமுக மட்டுமே இருக்குமே ஆனால் விஜய்க்கு வந்து எந்த பயனுமே இல்லை. அதனால அவரை வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவருடைய ஃபேன்ஸ் எல்லாம் அவருக்கு பின்னால வந்து நிக்கிறாங்க. அவர் முதலமைச்சர் ஆகாம எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்காக விஜய் விட்டு கொடுப்பார் அப்படின்னு நான் நினைக்கல. இன்றைக்கு டிடிவி தினகரன் சொல்லக்கூடியது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை தான் தொட்டு பேசியிருக்கார் அவர்னு நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில இருந்தா கண்டிப்பா விஜய் அந்த கூட்டணிக்கு வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் கொள்கை எதிரின்னு எல்லாம் சொல்லியிருக்கார். அதனால எடப்பாடி பழனிசாமி, அதாவது ஒரு இங்கிலீஷ்ல ஒரு சொல்லாடல் உண்டு, placing cat among the pigeons அப்படின்னு. அது மாதிரி இன்னைக்கு வந்து வேற ஒரு யுக்தி தனக்கு கை கொடுக்கும் அப்படின்னு ட்ரை பண்ணி பார்க்குறாரு. இது வந்து ஏடிஎம்கே காடாசை தான் இருக்க இருக்க ரொம்ப பலவீனம் அடைய செய்யும். ஏற்கனவே வந்து அதிமுகவில் இருக்கக்கூடியவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அப்படின்ற போதே பெரிய பெரிய பெருவாரியான இடங்கள்ல அவங்களுக்கு ஒரு சங்கடத்துல இருக்காங்க, அல்லது வந்து அந்த வருத்தத்தை தெரிவிக்க முடியாம இருக்காங்க. இன்றைக்கு இவர் பேச பேச இது இன்னும் விஜய் பின்னால நிக்க வேண்டுமா அதிமுகவினர் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அது இன்னும் பெரிய சறுக்கலை தான் உண்டு பண்ணும்.
மேம், அதே போல எடப்பாடி பழனிசாமியோட பல்வேறு பரப்புரை கூட்டங்கள்ல தவெக கொடி பறக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இதுக்கு விஜய் தரப்புலையும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல. எடப்பாடி பழனிசாமி சொல்லப்போனா கூட்டணிக்கு பிள்ளையார் சுழி போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. விஜய் தரப்புல எந்த மறுப்பும் தெரிவிக்கப்படலையே, அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்
ஆஹ் இல்ல, விஜய் தரப்பு விஜய் தரப்புல மறுப்பு தெரிவிக்காமல்லாம் இல்ல. அது அதாவது அவங்க கூட்ட கட்சியிலிருந்து நேரடியாக வெளிப்படையாக மறுப்பு மறுப்பு தெரிவிக்காமல் இருந்திருக்கிறாமே ஒழிய அவங்க வந்து எதுவுமே இது வரைக்கும் பேசல அப்படின்ற போதே அதுல அவங்களுக்கு உடன்பாடு இல்லை அல்லது அவர்கள் கட்சியிலிருந்து யாரும் செய்யல அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் சொல்ல போனா விஜயனுடைய ஒவ்வொரு கூட்டத்திலையும் எல்லா எல்லா நிறைய இடங்கள்ல அதிமுகவினரே நிறைய பேர் இருந்தாங்க. அப்ப அப்படி பார்த்தா அன்னைக்கு வந்து விஜய்க்கு ஏடிஎம்கே சப்போர்ட்டுன்னு சொல்லிட முடியுமா? அப்படி சொல்ல முடியாதுல்ல. எடப்பாடி பழனிசாமி கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியலில் இருக்கக்கூடியவர். புதிதாக ஒரு நடிகரை நம்பி ஒரு கூட்டணியை அமைத்து ஆட்சியை அமைக்க வேண்டும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து அபத்தம். ஆஹ் கட்சி கொடி பிடிச்சிட்டு இருந்தவங்க, தவெக கொடி பிடிச்சிட்டு இருந்தவங்க அதிமுகவினருங்கிறதும் நிறைய வீடியோஸும் போட்டோஸும் நிறைய வெளியில வந்துருச்சு. அப்ப அதெல்லாம் கிளாரிஃபை பண்ண வேண்டிய இடத்துலயும் அவர் இருக்கார்.
மேம்? அதே போல இப்போ ஒருவேளை அதிமுக தவெக கூட்டணி அமைஞ்சா அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுடைய அடுத்த கட்ட திட்டம் என்னவா இருக்க வாய்ப்பு இருக்கு?
டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் டிசம்பர்ல அவர் சொல்றேன்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ரொம்ப ரொம்ப காலம் கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு மாசம் தான் இருக்கு. ஆஹ் டிசம்பருக்குள்ளாக தன்னுடைய முடிவை பாரதிய ஜனதா கட்சியை விட பேசின பிறகு அதுக்கு பிறகு சொல்லுவாருன்னு என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்பட்டது என்னன்னா, பிஜேபி திரும்பவும் அந்த பழைய ஏடிஎம்கேவை யுனைட் ரீயுனைட் பண்ண முடியல அப்படின்னாலும் அந்த பழைய என்டிஏவை மட்டும் வச்சுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அதனாலதான் நேற்றைக்கு அமித்ஷா கூட பாமக தலைவர் அன்புமணி கிட்ட நேற்றைக்கு உரையாடி இருக்கிறார். இங்க வந்து கட்சி வந்து பிளவுபட்டு இருக்கிறது உங்களுக்கும் நல்லதில்லை, தமிழ்நாட்டு மக்களுக்கும் நல்லதில்லை, ஒன்று சேரணும்னு சொல்லியிருக்கார். ஆஹ் அது அதை நோக்கி நகர்கிறது. பழைய என்டிஏவை அவங்க ஒருங்கிணைக்கிறதுக்கான வேலைகளை ஆஹ் பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்திருக்கிறது. இது வந்து பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் இது வேகம் எடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி திருமதி லட்சுமி சுப்பிரமணியம்.